Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய காலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவுக்கு நெருக்கடி கொடுக்கும் சஜித், அரசியல் மட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். பிமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள். உரியவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும். வசந்தவே பதில் கூற வேண்டும். மிதிகம பகுதியில் வீதிக்கிறங்கிய ஊழியர்கள். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல், கடற்றொழில் அமைச்சு நடவடிக்கை. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகார போராட்டத்திற்கு அனுரவே பொறுப்பு. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இறக்குமதி. இனி விரிவான செய்திகள். பிமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள். அனுரவுக்கு முன்னாள் எம்பி சவால். சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணிலின் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில சவால் விடுத்துள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், பரிசோதனைகள் ஏதுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதினெட்டாம் திகதி அன்று சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். பிமல் ரத்நாயக்க கப்பற்றுறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் நெரிசலுக்கு தீர்வு தொடர்பான பரிந்துரைகளை மாத்திரம் அமைச்சரவைக்கு முன்வைக்க இந்த உபகுழுவுக்கு பணிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக சுங்க திணைக்களத்திடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியன்று கோரியிருந்தேன். இந்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களத்தின் பதில்கள் பூரணமாக இருக்கவில்லை. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்திருக்கின்றது. இந்த கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகின்றது? இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகின்றது. கடந்த நான்கு மாத காலப்பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயல்பாடுகள் தீவிரமடைந்திருக்கின்றது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என்றும் அவர் சூளுரைத்துள்ளார்.
அனுரவுக்கு நெருக்கடி கொடுக்கும் சஜித், அரசியல் மட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். எதிர்க்கட்சி பெரும்பான்மையாகவுள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களில் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பிற முக்கிய பதவிகள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முக்கிய தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி, srilanka பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகளுக்கு பதவிகளை பகிர்ந்தளிப்பதன் மூலம் அதிகாரத்தை நிறுவ ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாகக் குழு நேற்று முடிவு செய்திருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாகக் குழு முதல் முறையாக கூடியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாகக் குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த முடிவை ஒருமனதாக எடுத்ததாக கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு மூத்த உறுப்பினர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவதில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி srilanka பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய மற்றும் பிற கட்சிகளுடன் இணக்கமாக செயல்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை கொண்ட மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் குழப்பங்களை ஏற்படுத்தாமல் அமைதி காக்க வேண்டும் என்றும் அதனை மீறி ஆட்சி அமைக்க முயற்சித்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல், கடற்றொழில் அமைச்சு நடவடிக்கை. இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்குமாறும் தேவையான உதவிகளை வழங்கவும் கடற்றொழில் அமைச்சு தயாராக இருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கடற்படை, போலீஸ், இராணுவம் உள்ளிட்டோரின் கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. சட்டவிரோத தொழில் நடவடிக்கையால் எமது சொத்துக்கள் அழிக்கப்படுவதோடு எதிர்கால சந்ததிக்கு இல்லாது போகின்றது. இந்த சட்டவிரோத தொழில் நடவடிக்கையை தடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒருவருக்கும் மாற்று கருத்து இல்லை. கடற்படை மற்றும் ஏனைய துறை சார்ந்தவர்களோடு விரிவாக பேசியிருக்கின்றோம். விரைவாக நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கடற்படையினருக்கு அறிவுறுத்தி இருக்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். உரியவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும். உரிய தகுதியுடையவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். உரிய காலத்தில் உரியவர்களுக்கு மட்டும் உரமானியங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை செயலாளர்கள் மற்றும் நிறுவன பிரதானிகளுடன் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது ஒவ்வொரு அமைச்சும் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டிருக்கின்றது. நாடு முழுவதிலும் விவசாய ஆய்வு உதவியாளர் பதவி வெற்றிடங்கள் முப்பத்தி ஐந்து வீதம் வெற்றிடமாக உள்ளதாகவும் இதனால் உர மானியங்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகார போராட்டத்திற்கு அனுரவே பொறுப்பு. உள்ளூராட்சி மன்றங்களில் தற்பொழுது நிலவும் அதிகார போராட்டத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே பொறுப்பேற்க வேண்டுமென தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் தற்போதுள்ள உள்ளூராட்சி சட்டம் குறைபாடுடையது என்பதை கடந்த தேர்தலின் போது உறுதிப்படுத்தப்பட்டதாக மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக வாக்குகள் பெற்ற கட்சிகள் ஐம்பது வீதம் குறைவான இடங்களை பெற்றாலும் மன்றங்களை அமைக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கூறுவதாகவும், ஆனால் தற்போதைய சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கவும் வட்டார அடிப்படையிலான உறுப்பினர்களுக்கு வழிவகுக்கவும் நல்லெண்ணத்துடன் தற்போதைய சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தற்போதைய முறை தோல்வி அடைந்துள்ளது எனவும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த முறை இதை சோதித்த பிறகு எங்களுக்கு தெரியும். ஆகையால் ஜேவிபி உட்பட அனைத்து கட்சிகளும் சட்டத்தை திருத்த முடிவு செய்திருக்கின்றன. இதன் மூலம் மொத்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எட்டாயிரத்தி ஐநூறிலிருந்து சுமார் ஐயாயிரமாக குறைப்பதற்கும் சில பிற பிரிவுகளை திருத்துவதற்கும் முடிவு செய்யப்பட்டது. கடந்த தேர்தல் சீர்திருத்த தெரிவுக்குழுவில் அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக இதற்கு ஒப்புக்கொண்டன. அந்த குழுவில் ஜேவிபி உறுப்பினராக அனுரகுமார திசாநாயக்கவே இருந்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் என்பிபி அரசாங்கம் தங்கள் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையுடன் எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் சட்டத்தை திருத்தியிருக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இறக்குமதி. கடந்த பிப்ரவரி மாதம் முதல் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் ஊடாக ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒரு பயன்படுத்தப்பட்ட மற்றும் புதிய வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வாகன அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த புதிய வழிமுறைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. அதன்படி சுங்க நடைமுறைகளை முறையாக நிறைவு செய்த வாகனங்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விடுவிக்கப்படுகின்றன. விடுவித்தல் செயல்திறனை மேலும் அதிகரிக்க ஆவண செயல்முறை நிலையங்களை வார நாட்களில் இரவு எட்டு முப்பது வரையிலும் சனிக்கிழமைகளில் பிற்பகல் ஒரு மணி வரையிலும் செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. வசந்தவே பதில் கூற வேண்டும். மிதிகம பகுதியில் வீதிக்கிறங்கிய ஊழியர்கள். மிதிகம பகுதியில் உள்ள ஒரு டயர் உற்பத்தி தொழிற்சாலையின் உரிமையை வேறொரு தரப்பினருக்கு மாற்றுவதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது புதிய முதலீட்டாளர் வெளியேற வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் தலையீட்டின் காரணமாக இன்று இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் தங்கள் வேலைகள் பாதுகாக்கப்படும் வரை இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை தொடரப்போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தாங்கள் மாற்றத்துக்காக தேசிய மக்கள் சக்தியை தேர்தலில் ஆதரித்ததாகவும், ஆனால் அமைச்சர் வசந்த சமரசிங்க என்ற டீல் வசந்தவின் செயல்பாட்டால் இன்று இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.